நடிகர் சூர்யா நடித்து வெளியான ஜெய்பீம் திரைப்படத்தில் பழங்குடியின மக்கள் மீது பொய் வழக்கு போடுவது, உரிய விசாரணை நடத்தாமல் அவர்களை துன்புறுத்துவது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் உண்மையில் அதை மிஞ்சும் அளவிற்கு ஒரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே உள்ள லட்சுமி நகர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை பாலத்தின் கீழ் 25க்கும் மேற்பட்ட குறவர் இன மக்கள் வாழ்ந்து வந்தனர். இவர்கள் மூங்கில் கூடைகள் பின்னுவது, எரிவாயு அடுப்புகளை சரி செய்வது என கிடைக்கும் தொழிலை செய்து தங்களின் அன்றாட வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து பல போராட்டங்களுக்கு பின் இவர்களுக்கு சித்தோடை அடுத்த கன்னிமார்காடு பகுதியில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த இடத்தில் குடியேறியவர்கள் ஓலை குடிசைகளை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் அதே பகுதியில் வசிக்கும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த சிலர் இவர்களை பொது வழியில் நடக்கக்கூடாது என்றும் பொது குழாயில் தண்ணீர் பிடிக்கக்கூடாது என்றும் சாதிய தீண்டாமையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அப்பகுதியில் எந்தவித அடிப்படை வசதியும் செய்து தராமல் தடுத்துள்ளனர். இவர்கள் வசிப்பது நகரப்பகுதியாக இருந்தும் முறையான சாலை வசதி, தெரு விளக்குகள், பாதாள சாக்கடை வசதி என எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்து வருவதாக கூறுகின்றனர். தொடர்ந்து அங்கு வசிக்கக்கூடாது என்று அவர்கள் தங்களை அடித்து துன்புறுத்துவதாகவும், இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் திருப்பி அனுப்பிவிடுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நான் ஒன்றும் இல்லாததுக்கு வந்து எங்கள் 4 பேர்த்து மேலே கேஸை கொடுத்து, பொம்பளைங்க மேலெல்லாம் கேஸை கொடுத்து ஆளை கூட்டிகிட்டு வந்து டெம்போவில் ஆளை கூட்டிகிட்டு வந்து 12 மணி ராத்திரியில் எங்களையெல்லாம் அடித்து போட்டுட்டு அவங்க பெட்டில் வந்து படுத்துட்டு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து, நாங்கள் காலையில் எந்திரிச்சு எஸ்பி ஆஃபீஸ்க்கு வர்றதுக்குள்ளே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரங்க வந்து எங்கள் 4 பேர்த்த ரிமாண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க சார்.
வெளி இடத்துல இருந்தெல்லாம் ஆளை கூட்டிகிட்டு வந்து அடிக்கிறாங்க சாமி.
சித்தோடு போலீஸ் ஸ்டேஷன் சொன்னீங்களா போய்?
நாங்கள் சொன்னதுக்கு எங்கள் கேஸ் எடுக்கலைங்க சித்தோட்டில். எங்களை எல்லாத்தையும் துரத்தி விட்டு அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அவங்க கேஸ் தான் எடுப்போம்.
பள்ளிகளில் கூட சாதிய ஒடுக்குமுறை நிலவுவதாகவும் கூறுகின்றனர். தண்ணீர் குடிக்க கூட தனி குவளைகளை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுவதாகவும் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றனர் பாதிக்கப்பட்ட மக்கள்.
ஸ்கூலுக்கு வந்தால் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க. எதா படிப்பு சொல்லிக் கொடுங்கன்னா அடிக்கிறாங்க. அந்த மிஸ்ஸு டிக்டாக்கே நடிச்சிட்டு இருக்கிறாங்க. டிக்டாக் நடிக்காதீங்கனாலும் கேட்க மாட்றாங்க. அதுக்கப்புறம் எதாவது தண்ணி குடித்தாலும் கழுவி பிடிக்க வைக்கிறாங்க. எதாவது சாப்பாடு சாப்பிட்டாலும் தட்டை உடைக்கிறாங்க. நாங்கள் சாப்பிட்டனால ஒதுக்கி வைக்கிறாங்க.
இதுபோன்ற பல்வேறு வகையான சாதிய பாகுபாட்டுடன் அடக்குமுறையில் ஈடுபடும் மாற்று சமூக மக்கள் மீது உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் வேதனையுடன் தெரிவித்தனர்.
நாங்கள் மொதல் பிளாட்ஃபாரத்தில் இருந்தோம். பிளாட்ஃபாரத்துலேருந்து வந்து எங்களுக்கு எங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் மூலிமா தான் எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, 26 குடும்பத்துக்கும். அது கொடுத்ததுனால நீங்கள் அங்கே வந்து புழங்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது அப்படின்ட்டு குழந்தைங்க வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் அடிக்கிறாங்க. நீ இதுக்கோசரம் எங்களுக்கு ஒரு நீதி கிடைச்சாகணுங்க. அதுக்கோசரம் நான் வந்திருக்கேங்கண்ணா.
தாங்கள் சுதந்திரமாக வாழ அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென குறவர் இன மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.